அதையாவது சொல்ல வேண்டிய அதையும் சொல்ல மாட்டேங்கிறார். அப்போ சாமானியனுக்கு பார்வையாளருக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அண்ணாமலை அப்படி ஏதேனும் சொன்னால் அடுத்த நிமிடம் திருச்சி சூர்யா ஒருவேளை ஆதாரத்தை வெளியிடக்கூடும். வாய்ப்பு இருக்குல்ல. அவர் பல ஆடியோக்கள் தன் கைவசம் இருப்பதாக சொல்கிறார். யாரா ஆடியோன்னு அனுப்புறாங்கன்னு கேட்டா கட்சிக்காரர்களாக அனுப்புறாங்கிறார். கட்சிக்காரர்களே பலருடைய ஆடியோக்களையும் அவருக்கு அனுப்புவதாக சொல்கிறார். அப்போ தேவையில்லாம இப்ப அவரை என்ன செய்ய வேண்டாம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை அஞ்சு நடுங்கி பயந்து இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் சேர்ந்து இதில் எழுகிறது. இவ்வளவு பஞ்சாயத்தை வைத்துக் கொண்டு தம்பி அண்ணாமலை இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஒரு அற்புதமான திட்டத்தை தொடங்கி இருக்கிறது. நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், தயவு செய்து பாருங்கள் நண்பர்களே. அற்புதமான திட்டம் காலை உணவு திட்டம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அனைத்து பள்ளிகளுக்கும், அதாவது எய்டட் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. இப்ப நான் படிச்சா எய்டட் ஸ்கூல்ஸ், நீங்க பாத்துருக்கீங்க கிறிஸ்டியன் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம், அதாவது மேனேஜ்மெண்ட் அது நிர்வாகம் நேர்முறை கையில இருக்கும், சம்பளம் வந்து அரசு கொடுக்கும், அது எய்டட் ஸ்கூல். காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் முதலில் அரசு பள்ளிகளில், அதுவும் குறிப்பிட்ட சில அரசு பள்ளிகளுக்கு தொடங்கி வைத்தார். அதன் பிறகு அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் தமிழ்நாடு முழுவதும் அது விரிவாக்கம் செய்யப்பட்டது. இப்ப அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அது விரிவாக்கம் செய்யப்பட்டு விட்டது. ரைட்டா? ஒரு குழந்தைக்கு சொல்லுவோம், குழந்தை பொய் சொல்லாது, குழந்தைங்களுக்கு நடிக்க தெரியாதுல்ல, இயல்பாக தானே இருக்கும். ஒரு குழந்தை பேசின ஒரு வீடியோ இருக்கு, நீங்க அந்த வீடியோ வைரலா இருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்க இந்த வீடியோ பாருங்க, அந்த சிரிப்புக்கு கோடி கொடுத்தாலும் தரும். நம்ம எளிய மக்கள் மொழியில சொல்லணும்னா, ஐயோ என் கண்ணே பட்டுச்சு இருப்பாங்க அந்த ஊர்ல. அந்த மாதிரி அந்த பிள்ளை சிரிச்ச சிரிப்புக்கு கண்ணே விழுந்துருச்சு இருப்பாங்க கிராமங்களா இருந்தா. அந்த மாதிரி அந்த குழந்தை அந்த காலை உணவு திட்டத்தை அவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வரவேற்கிறது. அதை கூட குறை சொல்றாங்க இந்த அண்ணாமலை. அதான் கடுப்பா இருக்கு. ஏன் நான் இதை பேசணும்னா, இவ்வளவு ஓட்டையை வச்சுக்கிட்டு நீ வந்து தமிழ்நாடு அரசு செய்யற எல்லாத்தையும் குறை சொல்ற பத்தியா, அதுதான் கடுப்பு. இப்ப நீங்க அந்த முதல்ல அந்த குழந்தையுடைய அந்த புன்னகையையும் அந்த வீடியோவையும் நீங்க பாருங்க. அதன் பிறகு அண்ணாமலை வந்து இதுல என்ன குறை சொல்றா அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை நான் பேசுவோம். அது முக்கியமான பிரச்சனை. நீங்க அந்த வீடியோ பாருங்க.
காலையில உணவு திட்டத்தை கொடுத்தோன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது கொடுத்தவங்களுக்கு ரொம்ப thanks. எனக்கு சத்துணவு திட்டம் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். இங்க சாப்பிடுறது தான் ரொம்ப தெம்பா இருக்கு. இங்க வந்து கேஷ் வெஜிடபிளாக போயிடும். அவங்க வீட்டில் சாப்பிடும்போது பருப்பு இல்லை.
பாத்தீங்களா? எவ்வளவு சந்தோஷமா அந்த குழந்தை சிரிக்குது. வீட்டுல இதெல்லாம் செஞ்சு தர மாட்டாங்க. உண்மைங்க, கிராமங்கள்ல நான் பாத்துக்கிறேன்.
அதே ஸ்டாண்ட்லேயே இருங்க. சரி சரி.
அந்த இடத்துல தெருக்கிறோம், அதில் மூத்திரம் பேரக்கூடாதுன்னு முள்ளை போட்டுக்கிற.
பலகாரம் அப்படின்னா என்ன தெரியுமா? இட்லி தோசை தாங்க பலகாரம். தென் மாவட்டங்கள்ல கிராமங்கள்ல பலகாரம்னா இட்லியும் தோசையும். அது எப்ப கிடைக்கும் தெரியுமா? கோயில் கொடை, பொங்கல், தீபாவளி, கல்யாணம், அப்பதான் வருஷத்துக்கு 3 வாட்டி கிடைச்சா பெருசு. பழைய கஞ்சி அப்படித்தான் அங்க பல பேரும் படிக்க மேல வந்திருக்கிறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அரசு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உணவு. இன்னைக்கு வந்து ரவா கிச்சடி, ஒரு நாள் கேசரி, ஒரு நாள் உப்புமா, ஒரு நாள் முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு வந்து முட்டையும் சேர்த்து ஒரு கறி, இப்படி தினசரி ஆரோக்கியமான உணவுகள், சரி விகித சமமான உணவுகளை காலை உணவு திட்டத்தில் அரசு கொடுக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் சொல்கிறார், எப்படியாவது என் பிள்ளைகளை படிக்க வச்சிடணுங்கிற, இந்த பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். எம்எல்ஏக்களுக்கு சொல்கிறார், ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் தட்டில் ஒரு உணவு எவ்வளவு சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதே மாதிரி சிறப்பானதாக அந்த உணவு இருப்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறார். இவ்வளவு தூரம் அந்த திட்டத்தை கொண்டு வந்தா வாயிலே வர சொல்ற, நீங்க என்ன சொல்ற? இது வந்து ஒன்றிய அரசின் திட்டம், தேசிய கல்விக் கொள்கையில் நாங்கள் சொல்லி இருக்கிறோம் காலை உணவை தர வேண்டும் என்று. சரிப்பா, எப்பா, அதை ஏன் நீ ஆட்சி செய்யற மாநிலத்துல நடத்துற? நீ ஆட்சி செய்யற உத்தரப்பிரதேச காலை உணவு இருக்குதா? மத்தியான உணவுல ஒழுங்கா கொடுக்க வக்கில்லாம உட்கார்ந்துருக்கு. வெறும் சப்பாத்தி, உப்பு, அதுக்கு பேரும் பிள்ளைங்க சாப்பிட்டுச்சு. வீடியோஸ் எவ்வளவு இருந்துச்சு வேணுமா காட்டுட்டுமா திருப்பியும்? ஏன் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய எத்தனை மாநிலங்கள் குஜராத்தில் இருக்குதா, உத்தரப்பிரதேசம் இருக்குதா? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் எதிராக நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் கல்வியை நீங்கள் எதில் நடைமுறைப்படுத்தவில்லை? என்னடா கலர் கலரா ஃபீல் மாதிரி இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலம் மதிய உணவு திட்டத்தில் மிட் டே மீல்ஸ்ல தமிழ்நாடு. நீதி கட்சி தொடங்கி ஐயா காமராஜர் அதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகிறார். பெருந்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதை சத்துணவு திட்டமாக மாற்றினார். அதுல சத்தான உணவை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி முட்டையை சேர்த்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். வாழைப்பழம் கொடுத்து அது வந்து வெஜிடேரியன் குழந்தைங்க, முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் அது ஏதோ ஒரு இடத்துல போய் அந்த பயன் கிடைக்குதுன்னு சொல்லி அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள், இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த திராவிட இயக்கத்துடைய பாதையில காலை காலையிலேயே நம்ம உணவு கொடுப்போம். அதே அந்த ஒரு பள்ளிக்கு போய் அவர் சொல்றாரு, ஒரு பள்ளியில நான் இன்ஸ்பெக்ஷன் போயிருக்கேன், காலையில அந்த பிள்ளைங்க இந்த தூக்க கலக்கத்துல மயங்கி விடுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னு கேட்கும்போது பல பிள்ளைங்க காலையில சாப்பிடாம வந்து தெரிஞ்சுது. அப்ப காலையில நம்ம உணவு கொண்டு போன முடிவு பண்ணி காலையில உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம்னு அவர் சொல்றாரு. என்ன சொல்ற, தேசிய கல்விக் கொள்கையில் இருக்குதுங்க. அப்ப தமிழ்நாடு அரசுடைய எல்லா திட்டங்களுக்கும் ஒரு மறுப்பும் ஒரு இதுவும் சொல்ல தெரியல உனக்கு. உன்னை நோக்கி ஒரு அணுகுண்ட தூக்கி வீசுறாரு ஒருத்தர் டெய்லி ஒரு ஆபாச வீடியோக்கள் லைப்ரரி நடத்துற மாதிரி நீ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்றாரு. அதுக்கு பதில் இல்லை. அதனால கொஞ்சம்.